வணக்கம். P K N செய்திகளை வழங்குவதற்காக நான் வித்யா யத்திராஜன். முறையான பராமரிப்பின்றி தூய்மை பணியில் ஈடுபடும் சிங்கார சென்னை மாநகராட்சியின் குப்பை அகற்றும் வண்டி சம்பந்தப்பட்ட மாநகராட்சி அதிகாரிகள் கண்டுகொள்வார்களா? சென்னை திருவொற்றியூர் ஏழாவது வார்டு ராஜாஜி நகருக்கு உட்பட்ட ராஜீவ்காந்தி தெரு இந்திரா காந்தி தெரு பகுதியில் சென்னை மாநகராட்சியின் தூய்மை பணியில் ஈடுபடும் குப்பை அகற்றும் வண்டி டயரின் போல்ட் கழன்று மிக மோசமான நிலையில் உள்ளது. பழுதான அந்த வண்டியின் உடனேயே பெண் தூய்மை பணியாளர்கள் என்ன செய்வதென்று தெரியாமல் தவித்தபடி தங்களது குப்பை அள்ளும் பணிகளை செய்து வருகின்றனர். இதனால் விபத்து ஏற்பட்டு பெண் பணியாளர்களின் உயிருக்கு பாதிப்பு ஏற்படும் அபாய நிலை உள்ளது. மாநகராட்சியின் குப்பை அகற்றும் வண்டியின் நிலை இவ்வளவு மோசமான நிலையில் இருக்கும் வரை அதனை கண்டுகொள்ளாமல் அஜாக்கிரதையாக செயல்படும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இதனை கவனத்தில் கொள்வார்களா? எந்த ஒரு அசம்பாவிதம் ஏற்படுவதற்கு முன்பாக வாகனங்களை முறையாக பராமரிப்பு செய்து தூய்மை பணியாளர்களுக்கு மாநகராட்சி வழங்க வேண்டும் என்பதே இப்பகுதி பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் மற்றும் சமூகத்தின் மீது அக்கறை கொண்ட P K N செய்தி சேனலின் கோரிக்கையாக உள்ளது.
எப்படி ஆச்சு இது?
போல்டு போல்டு இந்த இந்த- இந்த போல்டுங்க இருக்குல்ல, இது வந்து
ஆ,
உடஞ்சிச்சு.
உடஞ்சிட்டு அப்படியே உடஞ்சிட்டு.
இல்லை, அது மெயின்டைன் பண்ணுவாங்களே, மெயின்டைன் பண்ணலையா?
அதான் கம்ப்ளைண்ட் போட்டுருக்கோம், மெக்கானிக் வருவாங்க.
இல்லை, முதல்ல பார்க்கலையா? அது முதல்ல பார்க்கலையா? என்ன ஒன்று ஆயிருந்ததுன்னா என்ன பண்ணுறது?
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. நாங்கெல்லாம் டப்பு டப்புன்னு சவுண்டு கேட்க எங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிடும். டப்பு டப்பு சவுண்டு கேட்கல நிறுத்திடுவோம் வண்டியை.
இல்லை, எதனா ஒன்று கைண்டின்னு ஊந்து யார் பதில் சொல்கிறது? ஏன்னா உங்களுக்கு அடிபட்டுன்னா யார் பதில் சொல்கிறது? இது எந்தெந்த ஏரியா சுற்றுது இந்த வண்டியை?
எல்லா ஏரியாலும் இந்த வண்டி எந்த த- எந்தெந்த ஏரியா சார்?
எல்லா ஏரியானா
பா மகேஷ் அதான் பானுக்கு பானுக்கு இந்த சைடு பாக்குது
என்ன ஏரியா?
ராஜாஜி நகர்,
ராஜாஜி.
ராஜாஜி நகர் ஃபுல்லாகவே போதா?
ஆமா,
ராஜீவ்காந்தி தெரு, ரா இந்திரா காந்தி தெரு, அதெல்லாம் ஃபுல்லாக.
இப்போ எடுத்துட்டு தான் வரணும் அங்க சர்ச் கிட்ட தான்.